கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மீகா தீர்க்கதரிசியின் புத்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். மீகா நான்கு இரண்டு. திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமில் இருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும். ஆமென். இன்றைய தியான வசனம் மீகா தீர்க்கதரிசி மூலமும் ஏசாயா தீர்க்கதரிசி மூலமும், அதாவது ஏசாயா இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் மூலமாகவும் கடைசி நாட்களில் நடக்க இருக்கும் ஆன்மீக நிகழ்வுகளை குறித்த தீர்க்க தரிசனம் ஆகும். இங்கு திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து என்று சொல்லப்பட்டிருப்பதிலிருந்து பல நாடுகளைச் சேர்ந்த ஜனங்களின் ஒருமைப்பாட்டை குறிப்பிடுகிறது. ஜாதிகள் ஒருமனதாக புறப்பட்டு தேவனை அறிய ஆர்வத்துடன் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கு போக வேண்டும் எனும் அடிப்படையில் அவர்கள் ஒன்றிணைவதை சுட்டி காட்டுகிறது. இது தேவனுடைய ரட்சிப்பு யூதர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து ஜாதிகளுக்கும் எனும் செய்தியை வெளிப்படுத்துகிறது. இதனால்தான் உயிர்த்தெழுந்த நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுங்கள் என்று கட்டளையிட்டு சென்றார். ராஜ்யத்தினுடைய இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று முன்னதாகவே இயேசு கிறிஸ்து தெளிவாக குறிப்பிட்டிருந்தார்.
அடுத்ததாக இன்றைய தியான வசனம், நாம் கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள் என்று நம் அனைவரையும் அழைப்பதை பார்க்கிறோம். இங்கே கர்த்தரின் பர்வதம் எனப்படும் பர்வதம் எருசலேமில் உள்ள தேவாலயத்தை சுட்டி காட்டுகிறது. இது தேவனுடைய வழிகளில் நடக்கவும் அவரை ஆராதிக்கவும் மனிதர்கள் ஆர்வமுடன் செல்லும் காலத்தை அடையாளப்படுத்துகிறது. அவருடைய வருகை சமீபமாயிருக்கும் இந்த வேளையில் அனைத்து ஜனங்களும் ஒன்று கூடி ஆராதிக்க ஆயத்தமாவார்கள் என்பதை தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார் என்று சொல்லப்பட்டிருப்பதையும் கவனியுங்கள். தேவன் தனது நீதியையும் உபதேசத்தையும் மக்களுக்கு காட்டுவார் என்று உறுதியளிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் மக்கள் அவருடைய வார்த்தையை தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நடக்க வழி வகுக்கிறது. இந்த வசனத்தின் மூலம் திருவிவிலியத்தின் அர்த்தமும் தேவனுடைய திட்டமும் உலகிற்கு வெளிப்படும் காலம் சமீபமாயிற்று என்பதை நமக்கு நினைப்பூட்டுகிறது. அடுத்ததாக நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்று சொல்லப்பட்டிருப்பது நாம் நமக்குள் எடுக்க வேண்டிய தீர்மானத்தை வலியுறுத்துகிறது. அதாவது ஒருவருடைய வாழ்க்கை முறையை தேவனுடைய வார்த்தைக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை குறிக்கிறது. தேவனுடைய வழிகளில் நடப்பதன் மூலம் மனிதர்கள் அவருடைய ஆசீர்வாதங்களை பெறுகிறார்கள். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்றில் வாசிக்கிறோம். அடுத்ததாக சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தரின் வசனமும் வெளிப்படும் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். இது தேவனுடைய வார்த்தை எருசலேமிலிருந்து புறப்பட்டு சுற்றியுள்ள உலகத்திற்கு பரவும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இது இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை எதிர்நோக்கியதாகவும் கொள்ளலாம். ஏனெனில் அவர் தூதர்களை சீயோனிலிருந்து அனுப்பி வார்த்தையை அனைத்து நாடுகளுக்கும் கொண்டு செல்ல செய்தார்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களிடம் கூறியதை அப்போஸ்தலர் ஒன்று எட்டில் வாசிக்கிறோம். அவருடைய வார்த்தையின்படி அவருடைய சீஷர்கள் உலகமெங்கும் போய் ஜாதி மத இன வேறுபாடு இன்றி அனைவருக்கும் சுவிசேஷத்தை அறிவித்து வருகின்றனர். காலம் சமீபமாயிற்று. நாம் அவருடைய வருகைக்கு ஆயத்தமாகி காத்திருக்க வேண்டிய காலம் இது என்பதை மறந்து விடாதீர்கள். இன்றைய தியான வசனம் மனிதர்கள் தேவனை அறிந்து அவருடைய வழிகளில் நடக்க வேண்டும் என்பதையும், கிறிஸ்துவின் இரட்சிப்பாகிய வேதமும் வசனமும் உலகம் முழுவதும் பரவும் என்பதையும் வலியுறுத்துகிறது. இது ஒருமைப்பாட்டின் அழைப்பாகவும் நம்பிக்கையின் வெளிப்பாடாகவும் விளங்குகிறது. இது நல்லா புரியுதுங்களா உங்களுக்கு? பூமியின் எல்லைகள் எல்லாம் நினைவு கூர்ந்து கர்த்தரிடத்தில் திரும்பும். ஜாதிகளுடைய சந்ததிகள் எல்லாம் உமது சமூகத்தில் தொழுது கொள்ளும் என்று சங்கீதக்காரனும் தீர்க்க தரிசனம் உரைப்பதை சங்கீதம் இருபத்தி இரண்டு இருபத்தி ஏழில் வாசிக்கிறோம். அநேக ஜனங்களும் பலத்த ஜாதிகளும் எருசலேமிலே சேனைகளின் கர்த்தரை தேடவும் கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணவும் வருவார்கள் என்று சகரியா தீர்க்கதரிசியும் தீர்க்க தரிசனம் உரைப்பதை சகரியா எட்டு இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். நாள் சமீபமாய் இருக்கிறது. ஆம், கர்த்தருடைய நாள் சமீபமாய் இருக்கிறது. அது மந்தாரமான நாள். அது புறஜாதிகளுக்கு வரும் காலம். காலம் நிறைவேறிற்று. தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று. மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். எவ்வளோ அழகா காலம் ரொம்ப சமீபமாயிருக்கு, நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இன்றைய தியான வசனம் மூலம் தேவன் நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஸோ அதை உணர்ந்தவர்களாய் அணு தினமும் அவர் பாதம் அமர்ந்து அவருடைய வருகைக்கு நம்மை தயார்படுத்த இருதயத்தை பரிசுத்தப்படுத்தி அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடப்போம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து அவர் வரும் முன் அவர் முன்னாடி நம்ம நிற்க திராணி உள்ளவர்களாக நம்மை பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக மாற்றுவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.